I P R C three sixty channel நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும்.
சிந்தனை செய் மனமே புத்தகத்தோட சில முக்கியமான பகுதிகளை பத்தி இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
கண்டிப்பா.
இந்த புத்தகம் வந்து ரொம்ப நேரடியா தர்க்க ரீதியான கேள்விகள் மூலமா பிரபஞ்சம், மனிதனோட இடம், அப்புறம் நம்பிக்கை பத்தின சில பெரிய விஷயங்களை பேசுது.
ஆமா.
நாம இதோட வாதங்களை ஒன்னொன்னா பிரிச்சு மேலாம் வாங்க.
ம் இந்த புத்தகத்தோட ஸ்டைலே ரொம்ப சுவாரஸ்யமானது. இது வந்து உங்களுக்கு நேரடியா பதில்களை கொடுக்கறதை விட
உங்களையே கேள்வி கேட்க வைக்குது.
அதேதான், உங்களையே கேள்வி கேட்க வைக்குது. ஒரு தனிமையான இடத்துல உட்கார்ந்து யோசிக்கிற மாதிரி ஒரு உணர்வை கொடுத்து அடுத்தடுத்து கேள்விகள் மூலமா ஒரு குறிப்பிட்ட முடிவை நோக்கி கூட்டிட்டு போறது தான் இதோட உத்தி.
சரி, அப்போ அந்த பயணத்தை நாமளும் தொடங்கி பார்ப்போம். புத்தகம் ஆரம்பிக்கிறதே சில ஆழமான கேள்விகளோட தான். ஒரு தனி இடத்துல உட்கார்ந்து நான் யாரு, இங்க எப்படி வந்தேன், இதுக்கப்புறம் எங்க போக போறேன்னு உங்களையே கேட்டுக்க சொல்லுது.
ஆமா.
அதுக்கப்புறம் நம்ம கவனத்தை பிரபஞ்சத்தை நோக்கி திருப்புது.
ம்
எந்த தூணும் இல்லாம இந்த வானம் எப்படி நிக்குது, இவ்ளோ பெரிய பூமியை யாரு சுழல வைக்கிறா, சூரியனும் சந்திரனும் எப்படி ஒரு இன்ச் கூட பிசகாம போகுது, இப்படி அடுக்கடுக்கா கேள்விகள்.
ஆமா. தத்துவத்துல இதுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்கு. இத வந்து வடிவமைப்பிலிருந்து வாதம், அதாவது ஆர்குமெண்ட் ஃப்ரம் டிசைன் சொல்லுவாங்க.
ஓ,
ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு சிக்கலான கடிகாரத்தை நீங்க பார்க்கும்போது அதோட பாகங்கள் எல்லாம் கச்சிதமா வேலை செய்யறத பார்த்து இதை யாரோ ஒருத்தர் செஞ்சிருக்கணும்னு தோணுது இல்லையா?
ஆமா, தற்செயலா நடந்திருக்க வாய்ப்பில்லைன்னு தோணும்.
அதே தர்க்கத்தை பிரபஞ்சத்தோட ஒழுங்குக்கு பொருத்தி பார்க்குது இந்த புத்தகம். இவ்ளோ பெரிய கச்சிதமான அமைப்புக்கு ஒரு மகா வடிவமைப்பாளர், ஒரு சக்தி இருக்கணும்னு சொல்றதுதான் இந்த வாதத்தோட அடிப்படை.
ஓகே ஓகே அந்த பாரம்பரியமான வாதத்தை ரொம்ப எளிமையான உதாரணங்கள் மூலமா வாசகர்கள்ட்ட கொண்டு சேர்க்குது. அந்த ஒழுங்குல சின்னதா ஒரு மாற்றம் நடந்தா கூட இங்க உயிரினங்கள் வாழவே முடியாதுங்கிறதையும் சுட்டி காட்டுது இல்லையா?
அதேதான். சூரியன் கொஞ்சம் பக்கத்துல வந்தாலோ இல்ல கொஞ்சம் தூரம் போனாலோ பூமியில உயிர்கள் கருகிடும் அல்லது உறைஞ்சிடும்.
உண்மைதான்.
இந்த துல்லியமான அமைப்பு தற்செயலா நடந்ததுன்னு சொல்றதை விட ஒரு திட்டமிட்ட வடிவமைப்பா பார்க்கறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குங்கிறது தான் புத்தகத்தோட முதல் புள்ளி. வாசகரை யோசிக்க வைக்கிற முதல் விதை இது.
சரி, பிரபஞ்சத்தோட பிரம்மாண்டத்தையும் ஒழுங்கையும் காட்டினதுக்கு அப்புறம் புத்தகம் நேரா நம்ம பக்கம் கேமராவை திருப்புது. மனிதனோட திறமைகளை பத்தி பேசிட்டே திடீர்னு அவனோட இயலாமைய லிஸ்ட் போட ஆரம்பிக்குது.
ஆமா.
உன்னால ஒரு சின்ன கொசுவையோ எறும்பையோ உருவாக்க முடியுமா அப்படின்னு ஒரு நேரடியான கேள்வி. செத்துப்போன ஒரு உயிருக்கு திரும்ப உயிர் கொடுக்க முடியுமா? இப்படி கேட்கும்போது நம்மளோட சக்திக்கு ஒரு எல்லை இருக்குன்னு புரிய வைக்குது.
இன்னொரு படி மேல போய் ஒரு சவாலே விடுது. மாடு வெறும் புல்லையும் தவிட்டையும் சாப்பிட்டுட்டு ரத்தத்துக்கும் சாணத்துக்கும் நடுவுல இருந்து சுத்தமான பாலை கொடுக்குது.
ஆமா, அது ஒரு ஆச்சரியமான விஷயம்தான்.
அதே மூலப்பொருட்களை ஒரு பெரிய தொழிற்சாலையில கொடுத்து உன்னால பாலை உருவாக்க முடியுமான்னு கேக்குது. இதுல இருந்து என்ன சொல்ல வருதுன்னா,
இயற்கையோட செயல்முறைகளை நம்மால புரிஞ்சுக்க முடியுமே தவிர, ஆமா, ஆனா இல்லாத ஒண்ணுல இருந்து ஒரு விஷயத்தை நம்மால உருவாக்க முடியாதுங்கிறத அழுத்தமா சொல்லுது.
காப்பி அடிக்க முடியுமே தவிர. எனக்கு அந்த ரொட்டி துண்டு உதாரணம் ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஒரு ரொட்டி துண்டை உன்னால முழுசா அழிக்க முடியுமான்னு கேக்குது.
ம் எரிச்சா சாம்பலாகும், சாப்பிட்டா கழிவா மாறும். ஆனா அதோட மூலக்கூறுகள் வேற ஒரு வடிவத்துக்கு போகுதே தவிர இந்த பிரபஞ்சத்தை விட்டே காணாம போறதில்ல.
கரெக்ட்.
ஆக நம்மால ஒரு பொருளை ஆக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. இதுதான் புத்தகத்தோட அடுத்த கட்ட வாதத்துக்கு அடித்தளமா இருக்கு.
கரெக்ட். இது மனித ஆற்றலோட எல்லையை ரொம்ப தெளிவா வரையறுக்குது. நாம செய்யறதெல்லாம் ஏற்கனவே இருக்கிற பொருட்களை வச்சு உருமாற்றம் பண்றதுதான். இத டிரான்ஸ்ஃபர்மேஷன், not கிரியேஷன்னு சொல்லலாம்.
சரி.
இந்த இயலாமைய வாசகர் ஏத்துக்கிட்டாதான் அடுத்த கேள்விக்கு அர்த்தம் இருக்கும். ஒரு பொருளை உருவாக்கவோ அழிக்கவோ முடியாத உனக்கு மேல இந்த முழு பிரபஞ்சத்தையும் உருவாக்கி இயக்குற ஒரு சக்தி இருக்கணும் இல்லையா? அன்னோ கேள்வியில இது மறைமுகமா எழுப்புது.
சரி, பிரபஞ்சத்தை இயக்க ஒரு சக்தி இருக்கு, மனிதனோட சக்திக்கு எல்லை இருக்குன்னு நிறுவன பிறகு அடுத்த ஒரு முக்கியமான கேள்வி வருது. அந்த மகா சக்தியோட வழிகாட்டுதல் என்ன, அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது?
ம்
இந்த இடத்துல தான் புத்தகம் ஒரு தேனி உதாரணத்தை அறிமுகப்படுத்துது. ராணி தேனி தன் கூட்டுக்கு வர்ற தேனீக்கள்ல நல்ல பூக்கள்ல இருந்து தேன் எடுத்ததை மட்டும் உள்ளே விட்டுட்டு விஷ பூக்கள்ல இருந்து தேன் கொண்டு வர்றதை வெட்டி கொண்டுடுன்னு ஒரு தகவல் சொல்லுது.
ஆமா,
இது எப்படி அந்த தேனீக்கு தெரியுது?
இங்கதான் புத்தகம் உருவகத்தை பயன்படுத்துது. அந்த தேனீ கூட்டத்தை வழிநடத்துற ராணி தேனியை ஒரு உதாரணமா காட்டி இந்த உலகத்தையே வழிநடத்த ஒரு பெரும் சக்தி இருக்குன்னு விளக்குது.
ஓ,
அதுக்கு இன்னொரு அருமையான ஒப்பீடும் கொடுக்குது. நம்மகிட்ட அறிவு இருக்குன்னு சொல்றோம், ஆனா அந்த அறிவை கண்ணால பார்க்க முடியுமா?
முடியாது.
முடியாது. ஆனா நீங்க பேசுறது, எழுதுறது, ஒரு விஷயத்தை சாதிக்கிறது மாதிரியான உங்க செயல்களை வச்சு உங்களுக்கு அறிவு இருக்குன்னு மத்தவங்க நம்புறாங்க.
ஆமா, அதோட வெளிப்பாட்டை வச்சு.
அதே மாதிரிதான் அந்த பெரும் சக்திய, அதாவது இறைவனை நேரடியா பார்க்க முடியாட்டாலும் அவனோட படைப்புகளை வச்சு அவனோட இருப்ப உணரலாம் அன்னதுதான் புத்தகத்தோட வாதம்.
இந்த இடத்துல ஒரு பொதுவான சந்தேகத்தையும் புத்தகம் தெளிவுபடுத்துது. அல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தைய பத்தி பேசுது.
ஆமா, அது ரொம்ப முக்கியம்.
இது ஏதோ அரபு நாட்டு கடவுளோட தனிப்பட்ட பெயர் இல்ல, அந்த ஒரே இறைவன் அன்னோதை குறிக்கிற ஒரு அரபு சொல்லுன்னு விளக்குது.
கரெக்ட். இங்கிலீஷ்ல காடுன்னு சொல்ற மாதிரி, தமிழ்ல இறைவன் சொல்ற மாதிரி. இது ரொம்ப முக்கியமான விளக்கம். காரணம், அந்த இறைவன் ஒரு குறிப்பிட்ட இனத்துக்கோ நாட்டுக்கோ சொந்தமானவன் இல்ல, அவன் எல்லாருக்கும் பொதுவானவன் அன்னு ஓரிரை கொள்கையை இது தெளிவுபடுத்துது.
ஓகே, ஒரு படைப்பாளன் இருக்கான், அவன் எல்லாருக்கும் பொதுவானவன் சொன்னதுக்கு அப்புறம் அந்த படைப்பாளனோட வழிகாட்டுதல் என்ன, அவனோட இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் எது அன்னோ கேள்விக்கு புத்தகம் வருது. இங்கதான் குரானா அறிமுகப்படுத்துது.
அதுவும் இது முஸ்லிம்களோட குடும்ப சொத்து கிடையாது, உலக மக்கள் எல்லாருக்குமான ஒரு நல்லுபதேசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேரடியான சவாலையும் முன்வைக்குது.
ஆமா, அந்த சவால் ரொம்ப நேரடியானது. இந்த குரானை முகமது நபி தான் அவரோட கற்பனையில உருவாக்கினார்னு நீங்க சொன்னா, உங்களால அதுல இருக்கிற மாதிரி ஒரே ஒரு சின்ன அத்தியாயத்தையாவது உருவாக்க முடியுமா அன்னதுதான் அந்த சவால்.
ம்.
பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி அரபு மொழி அதோட உச்சபட்ச இலக்கிய வளத்தோட இருந்த காலத்துல, பெரிய பெரிய கவிஞர்கள் வாழ்ந்த காலத்திலேயே இந்த சவாலை யாரும் ஏத்துக்கலன்னு புத்தகம் வாதிருது.
ஒரு நிமிஷம், இதுல ஒரு எதிர்வாதம் வைக்கலாமே. எழுத படிக்க தெரியாத ஒருத்தர் இத உருவாக்க முடியாதுங்கிறது புத்தகத்தோட வாதம். ஆனா அவருக்கு அபாரமான ஞாபக சக்தியும் கவிதை இயற்றும் திறனும் இருந்திருக்கலாம் இல்லையா? அந்த காலகட்டத்துல வாய்மொழி மரபு ரொம்ப வலுவா இருந்துச்சே.
நல்ல கேள்வி. புத்தகம் இதுக்கும் பதில் சொல்லுது. அது வந்து வெறும் இலக்கிய நயம் மட்டும் கொண்ட புத்தகம் இல்ல.
சரி.
அதுல சட்டங்கள், குடும்பவியல், பொருளாதாரம், வரலாற்று தகவல்கள், அறிவியல் குறிப்புகள்னு பல விஷயங்கள் இருக்கு. ஒருவேளை அது முகமது நபியோட சொந்த படைப்பா இருந்திருந்தா மக்கள் அவரை ஏத்துக்கணுங்கிறதுக்காக சில விஷயங்கள்ல சமரசம் செஞ்சிருக்கலாம்.
ஆமா, கொஞ்சம் மாத்தி இருக்கலாம்.
ஆனா மக்கா நகரத்து மக்கள் இந்த குரான்ல இருக்கிற சில விஷயங்களை மாத்துங்க, உங்களை தலைவரா ஏத்துக்கிறோன்னு கேட்டப்போ அவரோ ஏன் இஷ்டத்துக்கு இதை மாத்த எனக்கு எந்த அதிகாரமும் இல்லைன்னு உறுதியா சொன்னதை இந்த புத்தகம் ஒரு முக்கிய ஆதாரமா காட்டுது.
ஓ, அப்போ சொந்த படைப்பா இருந்தா அங்க நெகிழ்வுத்தன்மைக்கு இடம் இருந்திருக்கும் அன்னதும் அதோட தர்க்கம்.
அதேதான்.
அப்போ குரான் ஒரு மனிதனோட படைப்பில்ல, அது இறைவன் கிட்ட இருந்து வந்ததுன்னு நிலைநிறுத்திட்டு அடுத்த கட்டமா இஸ்லாம் அன்னது வெறும் சடங்குகள் மட்டும்தானா இல்ல அதுக்கும் மேலையா அன்னோ கேள்விக்கு வருது.
ஆமா, இஸ்லாம்ன்றது வெறும் கோயில்ல போய் சாமி கும்பிடுற மாதிரி ஒரு வழிபாடு மட்டும் இல்ல, அது ஒரு முழுமையான வாழ்க்கை முறை அப்படின்னு புத்தகம் சொல்லுது.
A complete way of life.
Correct. வெறும் கொள்கை அளவுல இல்லாம நடைமுறையில எப்படி இருக்குன்னு காட்ட ஒரு வலுவான சம்பவத்தையும் மேற்கோள் காட்டுது.
ஆமா, அந்த பொது உடைமை இயக்கத் தலைவர் கதை. மேடையில சாதி இல்ல எல்லாரும் சமம்னு முழங்கிட்டு வீட்டுக்கு வந்ததும் தன் மகளை திருமணம் செஞ்சுக்க கேட்ட தலித் சமூகத்தைச் சேர்ந்த தன் சக தோழரையே
ரொம்ப கடுமையா பேசி அனுப்பிடுறார்.
ஆமா, எடுதா நாயே வெளியில போன்னு சொன்னதா ஒரு சம்பவத்தை புத்தகம் குறிப்பிடுது. இது கொள்கைக்கும் நடைமுறைக்கும் உள்ள வித்தியாசத்தை பளிச்சுன்னு காட்டுது.
சரியா சொன்னீங்க. இந்த சம்பவத்தை ஒரு தொடக்க புள்ளியா வச்சு பல சித்தாந்தங்கள் கொள்கை அளவுல மட்டும் சமத்துவத்தை பேசுது, ஆனா இஸ்லாம் அதை நடைமுறையில கொண்டு வந்திருக்குன்னு புத்தகம் ஒப்பிடுது.
உதாரணமா
உதாரணமா மசூதியில நாட்டின் அரசனும் தெருவோரத்தை ஆண்டியும் ஒரே வரிசையில தோளோடு தோள் உரசி நிக்கிறது, கருப்பர், வெள்ளையர், பணக்காரன், ஏழைன்னு எந்த வித்தியாசமும் இல்லாம ஒரே மாதிரி வழிபாடு செய்யறது நடைமுறை சமத்துவத்துக்கு உதாரணமா காட்டப்படுது.
அது மட்டும் இல்லாம பொருளாதாரம் பத்தியும் பேசுது. பணக்காரங்க தங்களோட சொத்துல இருந்து ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் ஏழைகளுக்கு வரியா, அதாவது ஜக்காத் குடுக்கறத கட்டாயம்ங்கிறத குறிப்பிடுது.
ஆமா, இது ஏதோ தர்மம் மாதிரி இல்ல, ஏழைகளோட உரிமைன்னு சொல்றது சமூக ஏற்றத்தாழ்வை குறைக்கிற ஒரு நடைமுறை தீர்வுன்னு புத்தகம் முன்வைக்குது.
அதே போல தனிமனித ஒழுக்கத்தையும் இது தொடுது. தாயின் காலடியில் தான் சொர்க்கம் இருக்குன்னு சொல்லி பெற்றோரை மதிக்கச் சொல்றது.
மது அருந்தக்கூடாது, உடலை சுத்தமா வச்சுக்கணும், இப்படி தனிமனித, சமூக, பொருளாதார, குடும்ப வாழ்க்கைன்னு எல்லா அம்சங்களுக்கும் வழிகாட்டுதல்கள் இருக்குன்னு புத்தகம் பட்டியலிடுது.
அப்போ இந்த புத்தகத்தோட பயணத்தை ஒரு தடவை திரும்பி பார்த்தா அது இயற்கைய கவனிக்க சொல்லி ஆரம்பிக்குது. அப்புறம் மனிதனோட இயலாமைய உணர வைக்குது.
ம்.
அது மூலமா ஒரு படைப்பாளனோட தேவைய உணர்த்துது. அந்த படைப்பாளனோட வழிகாட்டுதல் தான் குரான்னு சொல்லி அத ஒரு முழுமையான வாழ்க்கை நெறிய அறிமுகப்படுத்துது. முழுக்க முழுக்க கேள்விகள் மூலியமாவே ஒரு சித்தாந்தத்தை வாசகர் மனசுல கட்டமைக்குது.
ஆமா, கடைசியா புத்தகம் ஒரு நடைமுறை வாதத்தோட முடியுது. இது ஒரு சுவாரஸ்யமான உத்தி. இது தத்துவத்துல பாஸ்கலின் பந்தயம், அதாவது பாஸ்கல்ஸ் வேஜர்னு சொல்ற ஒரு வாதத்தோட ரொம்ப ஒத்து போகுது.
அத கொஞ்சம் விளக்க முடியுமா?
அதாவது பாஸ்கல் சொன்னது இதுதான், நீங்க கடவுள் இருக்காருன்னு நம்பி ஒரு நல்ல வாழ்க்கைய வாழ்றீங்கன்னு வச்சுப்போம்.
சரி.
நீங்க செத்ததுக்கு அப்புறம் கடவுள் உண்மையிலே இருந்தா உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும். ஒருவேளை கடவுள் இல்லைன்னா நீங்க எதையும் இழக்க போறதில்ல, ஏன்னா நீங்க வாழ்ந்தது ஒரு நல்ல ஒழுக்கமான வாழ்க்கை தான்.
ஆமா, அதனால நஷ்டம் இல்ல.
ஆனா நீங்க கடவுள் இல்லைன்னு நம்பி உங்க இஷ்டப்படி வாழ்ந்து ஒருவேளை கடவுள் உண்மையிலேயே இருந்தா உங்க இழப்பு ரொம்ப பெருசு. அதனால நம்புறதுல பெரிய இழப்பு இல்ல, ஆனா நம்பாம இருக்கிறதுல பெரிய ரிஸ்க் இருக்கு.
ஓ, புத்திசாலித்தனமான பந்தயம் எதுன்னு பார்க்க சொல்றார்.
அதேதான் இந்த புத்தகம் அதே லாஜிக்க கடைசி ஆயுதமா பயன்படுத்துது.
ஆஹா, தர்க்க ரீதியான வாதங்கள், நடைமுறை வாழ்க்கைக்கான வழிகாட்டுதல்கள், கடைசியா இந்த பாஸ்கலின் பந்தயம் மாதிரியான ஒரு நடைமுறை எச்சரிக்கைன்னு ஒரு முழுமையான வாதத்தை முன்வைக்குது. இயற்கையின் ஒழுங்கு, மனிதனோட இயலாமைன்னு படிப்படியா வாதங்களை அடுக்கிச் செல்லுது. ஆனா தர்க்கத்தோட எல்லைக்கு அப்பாற்பட்ட நம்பிக்கைன்னு ஒரு விஷயத்த தர்க்கத்தால் மட்டுமே முழுசா நிரூபிக்கவோ அல்லது மறுக்கவோ முடியுமா?